தமிழக வெற்றிக் கழகத்துடைய கட்சியின் கொடி அறிமுக விழா நடத்தப்பட்டிருக்கிறது, பாடலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. திரு ரவீந்திரன், வழக்கமாக ஒரு அரசியல் கட்சி தங்களுடைய கொடியை அறிமுகம் செய்யக்கூடிய நிகழ்வு அப்படின்றது தொண்டர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் எழுச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக தான் பார்க்கப்படும். இந்த நிகழ்வு அப்படின்றது அந்த அளவுக்கு எழுச்சியையும் எதிர்பார்ப்பையும் இருந்துச்சா, ஏற்படுத்தியிருக்கா?
இல்லை, இது அவங்க வந்து ராங் ஸ்ட்ராட்டஜியில் போகிறதான் என்னோட ஆணித்தரமான கருத்து. விஜயகாந்தோட அதிக ரசிகர் பலமும் பாப்புலாரிட்டியும் உள்ளவர் விஜய். பட்டு விஜயகாந்தோட அதிக பாப்புலாரிட்டி உள்ளவர் கமலஹாசன். ஆனால் விஜயகாந்த் வந்து 8% எடுத்தார், கமலஹாசன் 4 தான் எடுத்தாருன்னு சொன்னால் அது வந்து ஒரு பாப்புலாரிட்டி மட்டுமே ஒரு கட்சிக்கு இதை கொடுத்துட்றாரு. அதை வந்து எப்படி சேனலைஸ் பண்ணணும், எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும்னு பார்க்கணும். ஆனால் அது இல்லாமல் ஒரு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தோட ஒரு கேப்டிவாக இவர் இருக்கிற மாதிரி தான் தெள்ள தெளிவாகவே எனக்கு தெரியுது. அங்கே வந்து விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது பண்ருட்டி, கூப்பா கிருஷ்ணன், ஆஸ்டின், பொன்னுச்சாமி, நிறைய பேர் விஜயகாந்துக்கிட்டே நிறைய பேர் உள்ளுக்குள்ளே கும்மிடி சேகர், வெங்கடேசன் விழுப்புரம், அழகாபுரம் மோகன்ராஜ், இந்த மாதிரி நிறைய பாப்புலர் ஆட்கள் இருந்தாங்க. இங்கே பில்லா ஜெகன் மாதிரி இருந்த ஒரு பாப்புலர் ஆளே விஜய் கட்சி ஆரம்பித்ததும் தென்மண்டலத்தில் விஜய்க்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்த ஒரு லோக்கல் லீடரான பில்லா ஜெகனே
ஒரு பாப்புலர் ஃபேஸ்க்கு ஏன் பிரபலமான ஆட்கள் கைகோர்க்க மறுக்கிறாங்களா, இல்லை என்ன இன்னும் அது கட்சி தொடக்க நிகழ்ச்சியில் இல்லை மாநாட்டில் கொண்டு வரலான்னு வெயிட் பண்ணுறாங்களா?
இல்லை அது என்னை கொண்டு வந்துட போகிறாங்க. இப்படி தான் போகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா அது தலைவர் அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணணும். இப்போ பில்லா ஜெகன் தென்மண்டல விஜய் நற்பணி இயக்க ஒரு இது, அவர் மக்கள் இது தமிழக வெற்றி கழகத்தை விட எனக்கு திமுகவில் அனிதா ராதாகிருஷ்ணனோட ஒரு ஆதரவாளராக நான் இந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்து அரசியல் பண்ணால் போதுங்கிற ஒரு முடிவை எடுக்கிறாருன்னு சொன்னால் அந்த இடத்துக்குள்ளே வந்து விஜயகாந்த் கிட்ட இருந்த ஒரு அகாமடேட்டிவ் ஸ்பிரிட்டு, டைம் செலவு பண்ணி அரசியலுக்கான நேரத்தை ஒதுக்கி பலர்கிட்டையும் பேசி அவங்கள அசஸ் பண்ணி அவங்கள கட்சியில் ஒரு சரியான இடத்துல பண்ருட்டி ராமச்சந்திரன் அண்ணனை அவைத்தலைவராக நியமிச்சது தான் விஜயகாந்தோட பெரிய வெற்றிக்கு காரணம். 8% வாக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக எடுத்த ஒரு விஜயகாந்த் விருத்தாச்சலத்தில் வெற்றி பெற்றாருன்னா அது மிகப்பெரிய ஒரு மதியூகியாட்டு ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்த பண்ருட்டியார் தான் காரணம். அந்த மாதிரி இவங்க யாரையுமே இன்னும் ஐடென்டிஃபை பண்ணல. எல்லாமே டு பி சீன். விஜய்க்கு சப்பார்டினேட்டாக தான் இருக்காங்க. விஜயை சப்பார்டினேட்டாக கொண்டு போயிடுவாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு சலனத்தையோ அல்லது அதிர்வை ஏற்படுத்தாதுன்னு சொல்றீங்களா?
எதுவுமே ஏற்படுத்தலை, எதுவுமே ஏற்படுத்தலைன்னு சொல்றேன்.
ஓகே,
விஜய்க்கு சப்பார்டினேட்ஸ் தான் அங்கே இருக்காங்களே தவிர விஜயை ஒரு சப்பார்டினேட்டாக கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணவங்க தான் இருக்கிறாங்க.
சரி. திரு ஜெகதீஸ்வரன், எந்த விதமான ஒரு அதிர்வையும் ஒரு சலனத்தையும் ஏற்படுத்த அறிகுறியே தென்படலை அப்படின்றார் திரு ரவீந்திரன்.
இல்லை, அதாவதுங்க, ஒரு தலைவர், ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்கக்கூடியவர், அவருடைய வியாபாரம் என்னங்கிறது தெரியும். இன்னைக்கு இந்த கோட் எவ்வளோ பணம் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரியும். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் முழு நேரமாக இந்த அரசியலுக்கு வருகிறேன், அரசியல் எனக்கு ஒரு பொழுதுபோக்கும் அல்ல, அரசியல் எனக்கு ஒரு மாற்று தொழிலும் அல்ல அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான சிந்தனையோட வருகிறார். அவருக்கு இன்னும் நீங்கள் எல்லாருமே சொல்லலாம், இன்னும் 20 வருஷத்துக்கு அவர் பீக்கில் இருப்பார் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு இன்னைக்கு ஒரு 200 250 கோடி சொல்கிறாங்க. ஒரு 20 வருஷத்தில் நம்ம இன்ஃப்ளேஷன்லாம் பார்க்கும்போது எங்கே போய் முடிவார்? அப்போ அவ்வளவு பெரிய விஷயத்தை விட்டுட்டு வர்றார் அப்படிங்கும்போது அவர் நிச்சயமாக உழைக்க காத்திருக்கிறார். அவர் வந்து தொடர்ச்சியாக மக்களுக்காக பணி செய்ய
உழைப்பு இந்த நிகழ்ச்சியில தென்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க. அதாவது ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு மாநாட்டு பந்தல் அல்ல. இந்த நிகழ்வு வந்து ஒரு மாநாட்டு பந்தல நடந்துருச்சுன்னா, நாங்கள் மாநாட்டு பந்தல நாளைக்கு லட்சக்கணக்கான தோழர்கள் கூட போகிறாங்க. அதில் வந்து பெரிய நிகழ்வாக பிரம்மாண்டமான நிகழ்வு. ஏன்னா மக்கள் நீதி மையத்தோட கம்பேர் பண்ணி பேசுறதுனால மக்கள் நீதி மய்யம் வந்து அந்த மாநாட்டு பந்தல தான் கொடி ஏற்றிட்டு அதற்கு பிறகு கொடியெல்லாம் கமல்ஹாசன் அவர்கள் அறிமுகப்படுத்தி வைத்தார். நாங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நிச்சயமா
இன்னும் ஒரு மாதம் தானே இருக்கு. மாநாட்டு டேட் 22, அடுத்த மாதம் 22ன்னா ஒரு மாதம் தானே, அப்பவே அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாமே.
இல்லைங்க, இல்லை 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 நீங்கள் அது வந்து அதிகாரப்பூர்வ தேதி அல்ல முதல்ல. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திற்கும் எங்களுக்கான சில சிக்கல்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறது. நீங்கள் நேரடியாக சில விஷயங்கள் சொல்ல முடியாது, மறைமுகமான சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கிறது. நீங்களே சொல்றாங்க, செய்திகளை போட்டுருங்க, திருச்சி நாங்கள் இடம் பார்த்தோம், மதுரையில் இடம் பார்த்தோம், ஏன் கிடைக்கல, ஏன் திருச்சியில் இடம் கிடைக்கல, ஏன் மதுரையில் இடம் கிடைக்கல, இடம் கிடைச்சி யார் எங்களை தடுக்கிறாங்க, யார் எங்களுக்காக எங்களை பார்த்து பயப்படுறாங்க, அப்போ ஏன் வேற ஒரு இடத்திற்கு நாங்கள் போக வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது, நாங்கள் இத்தனை மண்டல மாநாடுகள் போக போகிறோம், தலைவர் தொடர்ச்சியாக நடைபயணங்கள் போக போகிறோம், எல்லா செய்தியிலுமே இருக்குது. அப்போது நீங்கள் வந்து இருக்கின்ற நிர்வாகிகளை பார்ப்பதும், நீங்கள் அடுத்த கட்ட தலைவர்களை பார்ப்பதும், வெளியிலிருந்து வருபவர்களை பார்ப்பதும் நீங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. யாருமே வந்து நடக்காமல் இல்லை, அவர் சந்திச்சு தான் இருக்காங்க. எல்லோருக்குமே என்னன்னா மாநாட்டு நேரத்தில் அவங்கள தெரிவிச்சுக்கலாம், மாநாட்டு நேரத்தில் அவங்கள வந்து யாருங்கிறத நம்ம அறிமுகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா மாற்றுக் கட்சியிலிருந்தும் நீங்கள் மாவட்ட ரீதியாக மாற்றுக் கட்சியிலிருந்தும் எல்லாருமே வந்து சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. அப்போ ஒரு தலைவர் வந்து முழுக்க முழுக்க அடுத்த நான் வந்து ஒரு 1.5 வருடத்திற்கு உழைக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஃபுல் டைம் பாலிட்டிஷியன் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மண்ணுக்கு தேவைப்படுகிறார். ஏன்னா இருக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொரு பிரச்சனைகள், அப்போ அந்த பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு அதை எதிர்த்து களமாட வேண்டிய சூழலில் அவர் இருக்கிறார். நிச்சயமாக செய்வார். அதற்கான ஒரு முன்னோட்டமாக இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, இப்போ இதே இடத்துல
இப்போ திரைப்படத்தில் நடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. பட் அரசியல் கட்சி தொடக்க நிகழ்வு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. இதில் இருக்காரு அப்படின்னால இந்த நிகழ்ச்சியை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது அப்படின்றது ஒரு பேலன்சிங்கான ஆக்ட்.
இல்லை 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 நான் அதான் சொல்கிறேன்.
அது
இப்போ இந்த எழுச்சி எங்கே நீங்கள் மிஸ் ஆகுதுன்னு நான் எதிர்பார்க்க சொல்கிறேன்னா, ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் இந்த இடத்துல வந்து தான் சரியாக இருந்திருக்கும். அந்த இடத்துல பிரம்மாண்டமான கூட்டத்தை எங்களால் கூட்ட முடியுமா? நிச்சயமாக கூட்ட முடியும். லட்சக்கணக்கான மக்களை அந்த பனையூரில் எங்களால் வச்சு சம்பிக்க வைக்க முடியும். இல்லை, எங்களோட நோக்கம் அது அல்ல. ஏன்னா பனையூரில் இருக்கிற லிமிடெட் ஸ்பேஸில் மாவட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாவட்ட தலைவர்களை மட்டும் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு QR கோடெல்லாம் கொடுத்து அவங்கள மட்டும் நம்ம அனுமதிச்சா போதும், எந்த விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. இன்னொரு காவல்துறை பல கெடுபிடியில் வரத்தான் செய்கிறது. இல்லை நீங்கள் இவ்வளோ பேர் கூடக்கூடாது, அவ்வளோ பேர் கூடக்கூடாது, நாங்கள் பர்மிஷன்லாம் நாங்கள் நடக்கிறது வந்து ஒரு தனியார் இடத்துல நடந்தால் கூட அந்த கெடுபிடிகள்
கட்சி தொண்டர்கள் பலத்தை காட்டுறது தானே சார் அரசியல் கட்சிக்கான முதல் இதுவே, அது படியே அதுதானே.
அதான் சொல்கிறேன். நீ இல்லை நீங்கள் அதான் சொல்கிறீங்களா, இன்னைக்கு இந்த பலத்தை காட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக காட்ட முடியும். ஒன்றும் இல்லை. இப்போ நேற்று எனக்கு எவ்வளவோ தோழர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, சார் நாங்கள் வந்துடட்டுங்களா வந்துடட்டுங்களான்னு கேட்குறாங்க. நாங்கள் சொன்னோம் இல்லைங்க வேண்டாம். ஏன்னா தலைவர் வந்து இன்னைக்கு அவ்வளோ பெரிய கூட்டம், ஏன்னா பார்த்தோம் ஏற்கனவே வந்து அந்த கன்வென்ஷன் சென்டரில் ஏஆர் ரஹ்மான் நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் சொதப்பல்கள்லாம் ஏற்படுதுங்கிற பார்த்தோம். அந்த மாதிரியான ஏற்பாடுகள் இப்போக்கி செய்ய முடியாது. நம்ம வந்து கட்சி கொடியை ஏற்றுறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம், அதை செய்ய போகின்றோம். அப்போ இருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் மட்டும் இது ஒவ்வொரு மாவட்ட தலைவரும் மறுபடியும் அவங்க ஊர்ல போய் ஏற்ற போறாங்க. இப்போ நாளையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமையில தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக, வட்ட ரீதியாக, நீங்க பகுதி ரீதியாக, பஞ்சாயத்து வரைக்கும் இந்த கொடியேற்றம் நிகழ்வு என்பது லட்சக்கணக்கான கொடிகள் ஏற்றப்பட போகின்றன. நான் சொல்றேன் தொடர்ச்சியாக. ஏன்னா நீங்க எந்த ஒரு இடத்துக்கு நீங்க போனீங்கனாலும் நீங்க பலகை பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் பலகை அங்கங்க திறந்திருக்கிறத பார்க்கலாம். இந்த தோழர்கள் எல்லோருமே தயாராக இருக்கிறார்கள். இவர்கள் இயக்கத்திலிருந்து இங்க கட்சிக்கு வந்தவர்கள், இயக்கத்தில் இல்லாமல் கட்சிக்கு வந்தவர்கள், இவர்கள் எல்லாருமே தயாராக இருக்கிறார்கள். அது எல்லா இடத்துலையும் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிகழ்வாக எல்லா இடத்துலையும் நடக்க தான் போகிறது. இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் சில ரெஸ்ட்ரிக்ஷன் எங்களுக்கு இருக்கு. எங்களுக்கு இந்த அளவுக்கு தான் எங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் தான். இதுவே வந்து ஒரு மாநாட்டு பந்தல் இது ஏற்றப்படும் பொழுது இது நீங்க எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக இருக்கு நீங்க பார்ப்பீங்க.
சரி, திரு ரவீந்திரன், 200 நாட்கள் ஆச்சு. அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட், ஆமாம் நான் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அதுக்கு முன்னாடி 6 நாட்களுக்கு முன்னாடியே செயற்குழு கூட்டம் கூடியாச்சு, பைலாவெல்லாம் இது பண்ணியிருக்கோம், எலெக்ஷன் கமிஷனில் ரெஜிஸ்டர் பண்ணுற ப்ராசஸ் எல்லாம் தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னார். 200 நாட்கள் ஆயிடுச்சு, பார்ட்டி ரெஜிஸ்டர் ஆயிடுச்சா?
பார்ட்டின்னு ரெஜிஸ்டர் ஆன மாதிரி தெரியல. ரெஜிஸ்டர் ஆகுதுக்கு முன்னாடியே அவங்க அறிக்கைகளை வெளியிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் சொன்ன நாள்ல இருந்து இன்னைக்கு ஒன்றும் பெருசாக பிக்கப் ஆகலை. அதான் உண்மையான நிலைமை. அதனால தான் மீண்டும் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்து ஃபோக்கஸ் அவங்க பக்கம் வச்சிருக்கலாம். கட்சி ஆரம்பித்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு அதை அனௌன்ஸ் பண்ணி அதை மேலே கொண்டு வந்திருக்கலாம். இப்போ வந்து அது ஸ்டார்ட் ஆகாமல் பிக்கப் ஆகாமல் இருக்குங்கிறது தான் களத்தில் தெரியுது. ஊடகத்தில், வெப் டிவியில், தின இதழ்களில் அதை பற்றி செய்திகள் வந்தாலும் கூட நான் களத்தில் இருக்கிறவன், களத்தை பார்க்கக்கூடியவன், அந்த லெவலில் பார்த்தா களத்தில் நான் RS Rajan எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் லோக்கலில் உள்ள ஒரு பெரிய தம்பி, அவன்கிட்ட கேட்கும்போது வந்து அவனே விஜய் மீது ஒரு ஆர்வத்தில் தான் இருந்தான். அவன் கொஞ்சம் வசதியானவன், ஒரு பொது இதுவும் பண்ணக்கூடியவன், விஜய் கட்சி ஆர்வத்தாக இருந்தான். அவன் சொல்கிறான், அண்ணே பிக்கப் ஆகாதுண்ணே, ஒன்றும் இல்லை, 6 கேண்டிடேட் போட்டுருவாங்களாங்கிறதே டவுட்டாக இருக்குதுன்னு சொல்கிறான். யார்? விஜய்கிட்ட வரலான்னு இருந்த ஒரு தம்பி தான் அவன். ஜெகநாதன் அட்வொகேட் இருந்தார் விஜயகாந்த் கிட்ட, ஆஸ்டின் இருந்தார், மாட்ராஜ் இருந்தாப்புல, இவர் சேகர் இருந்தாப்புலன்னு அந்த பேர்களை சொல்லி விஜயகாந்த்கிட்ட இவ்வளோ இருந்தாங்க, இப்போ யாருன்னு பாப்புலராக வரல, நம்ம உள்ளே போகலான்னு நினச்சி இப்போ நானே விட்ரா பண்ணிட்டேன்னு சொல்கிறான். இது நான் வந்து பல்லவாரத்தில் பிஜே ரபீனியான் தம்பி ஒருத்தன், என் ஃப்ரெண்டு ஒருத்தன்ட்ட கேட்கும்போது, அது ரஜினி வரும்போது சிட்டமலை பாண்டியன் அது இதுன்னு ஒரு 100 பேரை வேலைக்கு வச்சிருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ஒரு 5-6 பேர் இந்த பகுதிகளில் ரஜினி வந்தால் நம்ம நிற்கணும்னு இருந்தாப்புல. விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க ரவி, ஆனால் அந்த மாதிரி ஆட்கள் அமைப்பில் யாரும் இல்லை ரவின்னு பிஜே ரவின்னு என்னோட நண்பர் தான் அதே கருத்தை சொல்கிறான். இது நான் வந்து களத்தில் உள்ளதை சொல்கிறேன், தம்பி மாறுபடலாம், அது அவங்க உரிமை. நான் மனப்பூர்வமாக உண்மை நிலைமையை தான் சொல்கிறேன். பட் அதை கொண்டு வரக்கூடிய பொட்டன்ஷியாலிட்டி விஜய்க்கு இருந்தும் அது வரல.
இன்னொரு கருத்து இருக்கு, அவர்கிட்ட பொட்டென்ஷியல் இருக்குன்னு சொல்றீங்க. திரைப்படத்தில் நடிக்கும் போது இப்போ ஒரு பார்ட் டைமாக தான் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒர்க்கை கவனிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற கருத்தும் இருக்கு. முழுசா வந்த பிறகு எல்லா வேலையும் வேகம் எடுக்கும்ன்றாங்க.
இல்லை, அதைத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு 8 மாதம் முன்னே கட்சியை எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்திருக்கலாமே. இப்போ ஒரு பிளாப் ஷோ நான் ஸ்டார்டராக இருக்கு, அதைத்தான் சொல்ல வர்றேன். நீங்கள் என்னமோ பிக்கப் ஆகலாம், லேட் பிக்கப் ஆகலாம், ஆகாதுன்னு யாரையும் நெகட்டிவாக சொல்ல வர விரும்பல. என்ன பண்ணியிருக்கலாம், பக்காவாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டு பக்காவாக ஆட்களை எடுத்து அசம்பிளி எலெக்ஷனுக்கு 8 மாசம் முன்ன வந்திருக்கலாம். நீங்க பாராளுமன்றத்துக்கு முன்னாடியே வந்து பாராளுமன்றத்தில் சிஏ எதிர்க்குன்னு சொல்லி சிஏ எதிர்ப்புல வெற்றி பெற்ற திமுக அணி 47% எடுத்திருக்காங்க. யாராவது உங்களை ரெகனைஸ் பண்றாங்களா? அடுத்தாப்புல நீங்க இன்னொரு தவறு என்னன்னா, கள்ளக்குறிச்சி சாராய சாவுங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய விஷயம்னு சொன்னாப்புல. நானே சொன்னேன், இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் முடிச்சிடுறேன். அந்த இடத்துக்குள்ள நீங்க போய் நீங்க விக்கிரவாண்டியில் என்ன பலனை கண்டீங்க? விக்கிரவாண்டியில போலிங் அதிகமாச்சு, ஆளுங்கட்சிக்கு உள்ள வாக்கு பலம் 25% கூடிச்சு, நோட்டாவுக்குள்ள வாக்கு குறைஞ்சிடுச்சு. மூணுமே உங்களுக்கு பின்னடைவு. இதெல்லாம் நீங்க அந்த பின்னடைவு, இந்த ஒரு தேக்க நிலை, இதெல்லாம் இல்லாம அசம்பிளி எலெக்ஷனுக்கு 8 மாசம் முன்ன வந்திருக்கலாமே விஜயகாந்த் வந்த மாதிரி. அதனால தான் தவறான ஒரு ஆட்களால் வழி நடத்தப்படுறாரு, ஒரு கூண்டு பறவையாட்டு உள்ளடக்கப்படுறாரு விஜய்ங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு. இதை மீறி இல்லை நான் ஃப்ரீடமானவன், நான் தெளிவானவன், நான் புசியானதுக்கு பிடியில இல்லைங்கிறத விஜய் தான் நிரூபிக்கணும்.
சரி, விஜய் தான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் அண்ணாமலை மாமா மச்சானோட தான் கூட்டணி அப்படின்னு தெளிவுபடுத்திட்டாரு. பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒரு பயணத்தில் அங்கங்கே தன்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன, தன்னை எங்கே பொசிஷன் படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல அந்த பார்ட்டிக்கான நிலைமை இருக்குது. ஆனால் அப்படி இருக்கும்போது கட்சி தொடக்கம், அதற்கு பிறகு கொடி அறிமுகம், பாடல் வெளியீடு அப்படின்ற இடத்துல எந்த இடத்துல இது வரைக்கும் தன்னை பொசிஷன் பண்ணியிருக்கார் விஜய்?
இல்லைங்க, நீங்கள் அதான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் பிப்ரவரி 2ஆம் தேதி நீங்கள் இப்போ கேட்குறீங்களா, 8 மாதத்துக்கு முன்னாடி கூட வந்திருக்கலாம். அதாவது நீங்கள் இன்னும் சில பேர் கட்சி துவக்கலாம் முயற்சி பண்ணாங்க, ஆனால் யாரும் துவக்கலை. நீங்கள் சும்மா கட்சி துவக்கன்னு ஒரு அறிக்கை கூட கொடுத்துருக்கலாம். பிப்ரவரி 2ஆம் தேதி ஒரு அறிக்கை மட்டும் கொடுக்குறேன், நான் வந்து ஒரு வருஷம் கழிச்சு கூட கட்சி துவக்கேன்னு கூட சொல்லிக்கலாம். இல்லை, தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய நாங்கள் கொடுத்து விட்டோம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வாசல்